பாரில்ல சித்த புவனமெல்லாம் நான் சென்று சீக்கிரம் படியளக்க
சென்று நான்
சென்று நான் வருவேன் பெண்ணே, சீக்கிரம் விடயம் தாராய். கேளும் பெண்ணே பார்வதா, அந்த துஷ்ட தூர்வாசன் கொடுத்த சாபம் நம்ம என்னதான் செய்யும்?
நாதா. ஆமா. ஆ.
சரிவா பார்க்கலாம்.
நாதா.
நாம் இதனையே நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தால் இந்த உலகில் உள்ள 84 லட்சம் ஜீவ பேதங்களும் பசியால் வாடும்.
ஆ. ஆமா.
நான் உலகம் திரிந்து இந்த உலக மக்களுக்கு படியளந்து விட்டு வருகிறேன்.
ஆ. ஆ.
நீ இங்கேயே பதினமாக இருப்பாய் தேவி.
அப்படி இருந்தாலும் நாதா, நீங்கள் சீக்கிரமாக சென்று படியளந்து விட்டு வாருங்கள்.
ஆஹா. ஆ. ஆமா. ஆ.
நான் அரண்மனையில் இருக்கிறேன்.
ஆ, பதினமாய் இரு தேவி.
ஆ, ஆகட்டும் நாதா, படியளந்து விட்டு சீக்கிரம் வாருங்கள்.
உலகம் திரிந்து படியளக்கவே பரமசிவன். உலகம் திரிந்து படியளக்கவே பரமசிவன்.
உலகந்திருந்து படியளக்கவே பாரம்
ஓடி வர வேகமாகவே பரமசிவன்.
ஓடி வரா வேகமாகவே பாரம் மசிவான்.
இந்த அகிலம் முழுவதும் படியளக்கவே பரமசிவன்.
அகில முழுதும் அடியளக்கவே பாரம் மசிவான்.
இந்த அகிலம் முழுவதும் படியளக்கவே பரமசிவன்.
அகில முழுதும் அடியளக்கவே பாரம் மசிவான்.
ஆனந்தமாய் ஓடி வராராம் பரமசிவன்.
ஆனந்தமாய் ஓடி வராரோ பாரம் மசிவான்.
பாருங்க பாரு.
பாரெங்கும் படியளக்கவே பரமசிவன்.
பாரங்கோ படியளக்கவே பாரம் மசிவான்.
பாரெங்கும் படியளக்கவே பரமசிவன்.
பாரங்கோ படியளக்கவே பாரம் மசிவான்.
பாங்குடனே ஓடி வராராம் பரமசிவன்.
பாங்குடனே ஓடி வராரோ பாரம் மசிவான்.
சுகோஷி பாத்தியா நாட்டுக்காடு மகநாடு மச்சால் சிறப்புற்றுவங்கி
ஆ.
ஆ.
உள்ளூர் தளத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மாதர் குலம் மங்கையாக விளைக்குலம் முத்துராணி முத்துராணி உலக சுசல் பெண்டார்.
ஆ. ஆஹா. ஆ.
காலம் சென்ற முருகன் சின்ன பூம்பலத்தை சேர்ந்த முருகன் மேல் கொடுக்க முருகனோ முத்துராணி கைசு மாற வேண்டும்.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ.
அவர் கொடுக்கக்கூடிய பணமான நாடகம்.
வேலைக்குறா இருக்குன்றான்.